மாண்புமிகு அவை தலைவருக்கு வணக்கம் இந்த அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன் அரசமைப்புச் சட்டம் ஏற்கப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகளை தொட்டிருக்கிற நிலையில் அதை கொண்டாடும் வகையில இரண்டு நாட்களாக இந்த அவை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை போற்றிக் கொண்டிருக்கிறது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மூன்றாண்டு காலம் அல்லும் பகலும் அயராது உழைத்து ஒரு புதிய இந்தியாவை சமத்துவ இந்தியாவை கட்டமைப்பதற்காக இந்த நாட்டுக்கு ஒரு அருட்கொடையாக வழங்கிய சட்டம்தான் இந்திய அரசமைப்பு சட்டம் இது வெறும் சட்டம் மட்டுமல்ல புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான கோட்பாடும் ஆகும் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை அதை விளக்குகிறது இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் நாம் எத்தகைய இந்தியாவை எதிர்காலத்தில் கட்டமைக்கப் போகிறோம் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள் சோசலிசம் செக்யூலரிசம் புளூரலிசம் மற்றும் ஃபெடரலிசம் என்கிற இந்த நான்கு கோட்பாடுகளும் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறுகளாகும் அவை மட்டுமின்றி நீதி சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் ஆகிய நான்கும் புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான தூண்களாகும் இவற்றை பாதுகாப்பதுதான் இன்றைய சவாலாக நம் முன்னால் இருக்கிறது இங்கே உரையாற்றிய மாண்புமிகு உறுப்பினர்கள் பலரும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பெருமைகளை பேசுகிற அதே வேளையில் அவரை எதிர்த்தது அவருக்கு துரோகம் செய்தது நீயா நானா என்கிற வகையில்தான் தான் விவாதங்கள் அரங்கேறி கொண்டிருக்கின்றன எந்த அளவுக்கு இந்த எழுபத்தை காலத்தில் அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம் வெற்றிகரமாக அவற்றை நடைமுறைப்படுத்தி புதிய இந்தியாவை கட்டி எழுப்பியிருக்கிறோம் என்பது குறித்து உரையாடல்கள் இல்லை என்பது வேதனை அளிக்கிறது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த அரசமைப்பு சட்டம் ஏற்கப்படுவதற்கு முதல் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாள் அரசியல் நிர்ணய சபையில் ஆற்றிய உரை இறுதி உரை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது மூன்றாண்டு காலம் அரும்பாடுபட்டு உழைத்து உருவாக்கிய அந்த அரசமைப்பு சட்டம் குறித்த கவலையை அவர் வெளிப்படுத்துகிறார் வருகிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்று இந்த தேசம் ஒரு குடியரசாகிவிடும் அது மகிழ்ச்சி அளிக்கிறது ஆனால் இந்த தேசத்தின் எதிர்காலத்தை எண்ணி நான் வேதனைப்படுகிறேன் அரசியல் ஜனநாயகத்தை வென்றெடுத்து விட்டோம் ஆனால் சமூக ஜனநாயகம் கேள்விக்குறியாக நிற்கிறது பொருளாதார ஜனநாயகம் கேள்விக்குறியாக இருக்கிறது இவற்றையெல்லாம் எப்படி நாம் நடைமுறைப்படுத்தப் போகிறோம் என்கிற வேதனையை அந்த உரையிலே பதிவு செய்திருக்கிறார் சுதந்திரம் இல்லாமல் சமத்துவம் சகோதரத்துவம் இங்கே நடைமுறைக்கு வராது சமத்துவம் இல்லாமல் சுதந்திரமும் சகோதரத்துவமும் இங்கே வெற்றிகரமாக இயங்காது ஆகவே இவை ஒவ்வொன்றையும் தனித்தனியே பிரித்துவிட முடியாது சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவமாக ஆகிய மூன்றையும் ஒரே நேரத்தில் நடைமுறைப்படுத்துகிற போதுதான் வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்துகிற போதுதான் இங்கே சமூக ஜனநாயகத்தை நாம் உருவாக்க முடியும் என்கிற கவலையை பதிவு செய்கிறார் அதற்கு இங்கே தடைகளாக இருப்பவற்றை தூக்கி எறிய வேண்டும் என்று சொல்லுகிறார் சகோதரத்துவம் இல்லாமல் சமத்துவம் இல்லை நாம் அனைவரும் ஒரே குடும்பத்தை சார்ந்த உடன்பிறப்புகள் என்கிற உணர்வை பெற வேண்டும் இது தேசம் ஒற்றை வடிவத்தை நாம் அனைவரும் ஒரு தேசிய இனம் என்று கூட சொல்ல முடியாது அப்படிப்பட்ட நிலையிலே சமூக ஜனநாயகத்தை வென்றெடுப்பதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பல்வேறு யோசனைகளை சொன்ன அதே வேளையில் தன்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை பதிவு செய்ததை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் இங்கே எதிர்காலத்தில் வர இருப்பவர்கள் நாட்டை விட மத நம்பிக்கைகள் மேலானதா அல்லது மத நம்பிக்கைகளை விட மேலானதா என்ற கேள்விக்கு யார் விடை செல்ல போகிறார்கள் ஒருவேளை நாட்டை விட மத நம்பிக்கைகள் மேலானது என்று கருதினால் இந்த தேசம் மீண்டும் சுதந்திரத்தை இழக்க நேரிடும் இந்த தேசத்தின் சுதந்திரத்தை மீண்டும் நாம் வெந்தெடுக்க முடியாத நிலை உருவாகிவிடும் என்ற கவலையை வெளிப்படுத்தியிருக்கிறார் ஆண்டுகளுக்கு முன்னால் தீர்க்க அவரால் உணர முடிந்திருக்கிறது மத நம்பிக்கை உள்ளவர்களின் கைகளில் ஆட்சி அதிகாரம் சிக்கிக் கொண்டால் நாட்டை விட மத நம்பிக்கைகளே மேலானது என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தக்கூடிய நிலை உருவாகும் என்பதை இங்கே சொன்னார் புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னது இங்கே இப்போது நடைமுறையில் இருப்பதாகத்தான் நம்மால் உணர முடிகிறது பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீட்டு முறையை இங்கே சட்டமாக்கி இருக்கிறீர்கள் இது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல் ஆனால் ஷெடியூல் காஸ்ட் ஷெடியூல் டிரைப்ஸ் ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டிற்கு சட்டம் இல்லை